திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருச்சோற்றுத்துறை, பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். அழல்நீர் ஒழுகியனைய சடையும் முளையீர் உரியும் உடையானிடமாம் கழைநீர் மூத்தோம் கனக குவையோம் சுழல்நீர் பொன்னி சோற்று துறையே பண்டை வினைகள் பரிய நின்ற அண்ட முதல்வன் அமலன் இடமாம் இல்டை கொண்டல் விடையராத தொண்டர் பரவும் சோற்று துறையே கோளகரவும் கோக்கின் இறகோ மாலை மதியோ வைத்தானிடமாம் ஆலுமயிலும் ஆடல் அழியும் சோலை தருநீர் சோற்று துறையே பழிக்கு தாரை பவள வேர்ப்பில் குளிக்கும் கோள்நூல் கோமார்க்கிடமாம் அளிக்குமார்த்தி அல்லான் மதுவம் துளிக்கும் சோலை சோற்று துறையே உதையும் கூற்றுக்கு ஒல்கா விதிக்கு வதையும் செய்த மைந்தன் இடமாம் திதையும் தாதும் தேனும் இமிரோம் துதையோ பொன்னி சோற்று துறையே ஓத கடல் நஞ்சினை உண்டேட்ட பேதை பெருமான் பேணும் பதியாம் செய்த புனல் உண்டெரியை காலும் சூத பொழில் சூழ் சோற்று துறையே இறந்தாரென்பும் இருக்கும் சூடி புறங்காட்டாடும் புனிதன் கோயில் சிறந்தார் சூற்றம் திருவென்றில்ல துறந்தார் சேரும் சோற்று துறையே காமன் பொடியா கண்ணுள் றிமைத்த ஓம கடலார் உகந்த இடமாம் தேமென் குழலார் சேக்கை புகைத்த தூமம் விசும்பார் சோற்று துறையே இளையாளன்பால் ஏத்தும் அவர்க்கு நிலைய வாழ்வை நீத்தாரிடமாம் தலையால் தாழும் தவத்தோர்க்கென்றோம் தொலையா செல்வ சோற்று துறையே சுற்றார் தருநீர் சோற்று துறையுள் மூன்றாமதிசேர் முதல்வன் பாதத்து அற்றாரடியார் அடிநாய் ஊரன் சொல்தான் இவை கற்றார் துன்பிலரே. சோற்றான் இவை கற்றார் துன்பிலரே. திருச்சிற்றம்பலம். இறைவி அன்னபூரணி அம்மை உடனுறை இறைவர் சோற்றுத்துறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.